திருநள்ளாறு சனீஸ்வர கோயிலில் நவக்கிரக சந்நிதி இல்லாதது ஏன்? காளஹஸ்தியிலும் இல்லையே. திருக்கடையூர், திருநள்ளார் உள்ளிட்ட கோயில்களில் நவக்கிரகங்கள் ஏன் இல்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சிவன் கோயில் என்றாலே நவக்கிரகங்களும் இருக்கும். ஆனால் சில கோயில்களில் அவை இல்லை. இதற்கு ஒரு கதை உண்டு. எங்கெல்லாம் யமன் சிவனை வழிபட்டுள்ளாரோ அங்கெல்லாம் நவக்கிரகங்கள் இருக்காது என்பதை பற்றி விளக்கும் எளிய கதை. தமிழகத்தில் அனைத்து சிவாலயங்களிலும் நவக்கிரக சந்நிதி இடம் பெற்றிருக்கும். நவக்கிரகங்கள் இல்லாத பிரசித்தி பெற்ற புராதன சிவாலயங்கள் கோளிலி தலங்கள் எனப்படுகின்றன. இத்தலங்களில் வணங்க யம வாதனை இருக்காது. வினைகள் அறும், முக்தி சித்திக்கும். எங்கெல்லாம் யமன் சிவனை வழிபட்டுள்ளாரோ அங்கெல்லாம் நவக்கிரகங்கள் இருக்காது. திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோயிலில் நவக்கிரகம் இல்லை. ஏனென்றால் அங்கு யமன் வந்து வழிபட்ட தலம். திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் கோயிலிலும் நவக்கிரக சன்னதி இல்லை. அங்கும் யமன் வந்து வழிபட்டதாக கூறப்படுகிறது. ஸ்ரீவாஞ்சியம் இங்கு யமனுக்கு முக்கியத்துவம். இங்கு யமன் சிவனை வழிபட்டதாக ஐதீகம். திருவாவடுதுறை இங்கு யமன் சிவனை வழிபட்டதாக வரலாறுகள் உள்ளன. திருப்பைஞ்சீலி வாழை மரத்தை தலவிருட்சமாக கொண்ட சிவஸ்தலம். திருச்சிக்கு அருகில் உள்ள இந்த தலத்திலும் நவகிரகங்கள் கிடையாது. திருக்கடையூர் மானிடர்களின் உயிரை பறித்த யமனுக்கு சிவன் இங்கு மறுபடியும் உயிரை எடுக்கும் அதிகாரம் வழங்கியதாக ஐதீகம். காளஹஸ்தி பஞ்சபூத தலங்களில் இது வாயுஸ்தலம். அங்கு ஒன்பது படிகள் கொண்ட தங்க ஏணியில் ஒவ்வொன்றிலும் மூன்று மலர்கள் பொறிக்கப்பட்டிருக்கும். இந்த மூன்று ஒன்பது என்பது இருபத்தேழு நட்சத்திரத்தை குறிக்கும். இருபத்தேழு நட்சத்திரங்களும் இந்த ஏணியில் ஆவாகனம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஏணி சிவலிங்கத்தின் மீது சாய்த்து வைக்கப்பட்டிருக்கும். அதை தீபாராதனை காட்டும் போது மட்டும் தான் பார்க்க முடியும். திருமழபாடி திருவையாற்றுக்கு அருகில் உள்ளது. அங்கும் நவகிரக சந்நிதி இல்லை. திருவெண்காடு இங்கிருக்கும் நடராஜர் சிதம்பரத்தை விட பழமையானவர். திருப்புறம்பியம் இங்கும் நவக்கிரகம் கிடையாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.